ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி paruppu urudai kulambu பார்க்க போகிறோம். அதுக்கு ரெண்டு கரண்டி துவரம் பருப்பு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இது அரை மணி நேரம் ஊற வச்ச துவரம் பருப்பு இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம மிக்சி ஜாரில் போட்டாச்சு. இப்போ நம்ம இது கூடயே உப்பு, ஒரு ஸ்பூன் மத்தப்பொடி, சோம்பு இதையும் இது கூட போட்டுக்கோங்க. போட்டாச்சு. இப்போ நம்ம இது கூடயே இஞ்சி போட்டுக்கலாம். அப்படியே நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சாச்சு. இப்போ நம்ம இதை குட்டி குட்டியாக உருண்டை எடு உருண்டை போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி உருண்டையெல்லாம் செஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு பதினோரு உருண்டை போட்டிருக்கேன். இப்போ மிச்ச மாவு நம்மளோட தனியாக இருக்குது. இந்த மிச்ச மாவை இது வந்து மிக்சி ஜார் அலசி வச்சுருக்க தண்ணி, இந்த தண்ணிலேயே நம்ம இந்த மாவை இப்படி கரைச்சி வச்சுக்கோங்க. நம்ம குழம்பு அதை ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம கரைச்சி வச்சாச்சு. இனிமேல் நம்ம குழம்பு சமைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காய்ச்சி நம்ம கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ பாருங்கள், கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இது கூடயே உளுந்தம் பருப்பு போட்டுக்கோங்க, வெந்தயம் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இது கூடயே சோம்பு போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. எல்லாம் பொரியட்டும். இப்போ நம்ம இது கூடயே சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம். பாருங்கள், வெங்காயம் எல்லாம் போட்டாச்சு. போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம இது கூடயே வெள்ளைப்பூடு போட்டுக்கோங்க. ஒரு நாலஞ்சு வெள்ளைப்பூடு போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இது கூடயே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். நம்ம இது கூடயே தக்காளி போட்டுக்கோங்க. ஒரு தக்காளி தக்காளியை போட்டு நல்லா கிண்டிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். அது தண்டி இதில் வேகட்டும். அப்புறம் இது கூடயே தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இது கூடயே ரெண்டு ஸ்பூன் மல்லிப்பொடி, அரை ஸ்பூன் சீரகப்பொடி போட்டுக்கோங்க. போட்டாச்சு. இதையும் நம்ம வதக்கிக்கலாம் அது கூடயே. இப்போ நம்ம இது கூடயே ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றியாச்சு. தண்ணி ஊற்றி இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம தண்ணி ஊற்றின தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இது கூடயே மிக்சி ஜார் அலசி வச்சுருந்தோம்னா அந்த தண்ணியை ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம இது கூடயே புளிக்கரைசலை ஊற்றிக்கலாம். ஒரு அரை எலுமிச்சம்பழம் சைஸ் புளிக்கரைசலை அது கூட ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ இது கூடயே நம்ம உருட்டி வச்சுருக்க இந்த உருண்டையெல்லாம் உள்ளக்க போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம எல்லா உருண்டையும் போட்டாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து இப்படி அடியில் கூடி இப்படி கிண்டி விடுங்க. இப்போ நம்ம இது கூடயே தேவையான அளவு கொத்தமல்லி போட்டுக்கலாம். இந்த உருண்டை நல்லா வேகட்டும். இந்த உருண்டையெல்லாம் வேகிறதுக்கு பத்து நிமிஷம் ஆகும். பத்து நிமிஷம் கழித்து நம்ம பார்ப்போம். இப்போ பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம உருண்டை குழம்புல உள்ள உருண்டையும் நல்லா வெந்துருச்சு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். சுவையான paruppu urudai kulambu ready ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங்.